ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. மாத பலன்கள் வருது, தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம், இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள், ஜோதிட பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான பதிவு, ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது பேரில் முக்கியமான ஒரு கிரகம், ஒளிமயமான கிரகம். என்னதான் சூரியன்ட்ட வெளிச்சம் இருந்தாலுமே கூட அதை தாண்டி நற்குணங்கள் நிறைந்த ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபிராமணன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவரை பிரகஸ்பதினு சொல்கிறாங்க, தேவபிராமணன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த நல்ல அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள், ஆச்சார அனுஷ்டானங்களோடு மட்டுமல்லாது நல்ல உயர்ந்த பண்புகள் இதெல்லாம் உடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாரே ஆனால் அந்த ஜாதகனை நம்பி நம்ம பொண்ணு கொடுக்கலாம். குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஆகாது, அது நம்ம பார்த்துக்கணும். ஒரு கடக லக்னம், கடக லக்னத்தில் குரு இருக்கார், அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம எதுவுமே பார்க்க வேணாம், பொண்ணை கொடுத்துடலாம், நல்லா வச்சு பார்த்துப்பார். அதை போல் இந்த குருவானவர் அவ்வளோ வசத்தியானவர், உயர்ந்தவர், நற்குணங்கள் உடையவர். அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அந்த வக்ரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் பலவிதமான தடைகள். நிறைய பேருக்கு நல்லா போயிட்டு இருக்கும் லைஃப், நல்லா போயிட்டு இருந்தது சார், ஜம்முன்னு போயிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு சார். எனக்கு ஆகஸ்டில் வேலை போயிடுச்சு சார், ஆகஸ்டில் வீட்டுக்காரர் வெளியில் வெளியூர் போயிட்டார், இங்கே ஒரே மாமியாரோட சண்டை சார், ஆகஸ்டில் எனக்கு இது நடந்தது சார், பிஸ்னஸ் நல்லா இருந்தது, திடீர்னு என்ன நடந்ததில்ல, ஆகஸ்ட் மாதம் வந்து டல்லாக இருக்குது. அப்போது எப்போ இந்த குரு பகவான் வக்ரகதி அடைந்தாரோ அன்று முதல் இந்த பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய கால தடைகள், செயல் தடைகள், business, job, family, income, loan, கடன் சுமைகள், இல்லைன்னா அவ எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் தடைகள், இப்படி நிறைய விஷயங்களில் உலகம் முழுவதும் உங்களுக்குன்னு இல்லைங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு இல்லைங்க, நிறைய இடங்களில் இந்த குரு வக்ர வக்ரம் தான் ஒரு பெரிய காரணமாக, பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார்? பிப்ரவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம். அப்போ பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் உங்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல திருப்பம் காத்திருக்கிறது. அற்புதமான திருப்பம், ஒரு நல்ல திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே நீங்கள் நிறைய விஷயம் நினச்சிருக்கலாம் மனசில், இது நடக்கணும், அது நடக்கணும், எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் எவ்வளோ முயற்சி செய்தேனே, எவ்வளோ ட்ரை பண்ணேன், எனக்கு வேலை கிடைக்கல. இந்த வேலை கிடைக்கிறது, ஃபேமிலி ப்ராப்ளம், அல்லது அல்லது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதுக்கான சரியான வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். வெறும் ஜாதகமும் தசாபுத்தியும் பலனும் மட்டும் கேட்டால் போகாது, வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வழிபாடும் சேர்ந்து தான் உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். அதனால தான் பரிகாரங்கிற ஒன்றை ரிஷிகள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதோ நாம் ஏதோ பார்த்து செய்யறது கிடையாது. அது பரிகாரம் என்பது எந்த jothidam வந்து எந்த ரிஷியால் சொல்லப்பட்டதோ அந்தந்த ரிஷிகளே அதுக்கு பரிகாரமும் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிவர்த்தியும் வழியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, இந்த குரு பகவான் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ திருமணம் நின்று போனது, தடைகள் ஏற்பட்டது, மெயினாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கலாம், பாதியில் நின்றுருக்கலாம், லோன் வராமல் இருந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்ரூவல் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை கட்ட ஆரம்பித்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அப்படி கட்டிட்டு பாதிலே நிற்கலாம், இல்லை கிரகப்பிரவேசம் உள்ளே போக முடியாமல் இருக்கலாம், இல்லை உள்ளே போனதுக்கப்புறம் ட்ரபுள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம் பிரச்சனை. அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருந்தவங்களும் நான் நிம்மதியாக இருந்த சாமி இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப என்னை படுத்தி எடுக்குது. அப்படி இல்லைன்னா அதை வந்து யார் பேர்லையாவது எழுதுறது, அதில் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளம் வருது, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. இப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விவசாயிகளாக இருப்பார்களே ஆனால் விவசாயம் பொய்த்து போவது, விவசாயத்தில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் எதிர்பாராத ஏமாற்றங்கள், நஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், நஷ்டம்னு சொல்ல மாட்டேன், பட் அது ஒரு ஏமாற்றங்களாக இருக்கலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நம்பி இருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், வேலையாட்கள், அவங்க ஏதேனும் மனசு கஷ்டப்படும்படியோ இல்லை ஏதேனும் திருட்டு அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது மறைமுகமான ஒரு விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அப்போ இது எல்லாமே குரு வக்ரம் அடைந்ததால் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக அல்லது மாறுபட்டதாக நடந்து கொண்டிருக்கும். இது எப்போ மாறும்? இப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்போ மாறும்? இது மாறினாதான் நமக்கு நிம்மதியாக இருக்க முடியும், நிம்மதியாக தூங்க முடியும், நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய என் பக்தர்களே, நீங்கள் எதிர்பார்த்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் ஆறாம் தேதி விடுகின்ற காலை பொழுது உங்களுக்கு அற்புதமான விடியலாக, அற்புதமான விடியல் பொழுதாக அமைகிறது. அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ராசி எதுனா துலாம் ராசி தான். அன்றைக்கெல்லாம் ஒரு துலாம் ராசி என்பதை பார்க்குறோம். சார், துலாம் ராசியாக மட்டும் பிறக்கவே கூடாதுங்க சார், அப்படி ஒரு கஷ்டம். தொடர்ந்து வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், ஒரு முன்னுக்கே வர முடியல, டெவலப்மெண்ட்டே ஆக முடியல. ஒரே இடத்துல எங்கள் அப்பா என்ன செஞ்சு வச்சுட்டு போனாரோ அது அப்படியே செய்கிற மாதிரி இருக்குது. நான் ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுத்து ஒரு தொழில் செய்து என் குடும்பத்தை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு முயற்சி எடுக்கிறேன், அது முடியவே மாட்டேங்குது. எப்பொழுதுமே இந்த துலாம் ராசிக்கு மட்டும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் கூடவே இருக்கும். அஞ்சாம் பாவங்கிறது சனி இருக்காரு, அவர் கூடவே இருப்பார். துலாம் ராசிக்கு மட்டும் பரம்பரை பரம் மேக்சிமம் அவங்க குலத்தொழில் செய்வது வழக்கம். அது யாராக இருந்தாலும், அரசியலாக இருக்கலாம், சினிமாவாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், ஏன் ஜாபாக கூட வச்சுங்களேன். ஒரு அப்பா போலீஸ்காரனா பையனும் போலீஸ்காரனாக இருப்பான், அப்பா மிலிட்ரினா பையனும் மிலிட்ரியாக இருப்பான். துலாம் ராசிக்கு மட்டும் அந்த பூர்வ புண்ணியம் கூடயே வேலை செஞ்சுட்டு போகும். இவனை தனிப்பட்ட முறையில் அப்பாவுக்கு இல்லா சம்பந்தம் இல்லாத, பரம்பரைக்கு சம்பந்தம் இல்லாத தொழில் செய்வது மிக கடினம். அப்படியும் அத்திப்பூ பூத்தா மாதிரி யாரோ ஒருத்தர் உழுந்து எழுந்து நான் தனியாக என்னுடைய முயற்சியை கொண்டு நான் வெளிநாடு போய் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் தனியாக வந்து கடை வச்சு முன்னுக்கு வரேன், உன் பக்கத்துக்கே நான் வரமாட்டேன்னு வெளியில் வந்துட்டான்னா அவன் ஜெயிக்கிறதுக்குள்ளே படாத பாடுபடணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள், இதெல்லாம் ராசி காரகத்துவம், இதெல்லாம் துலாம் ராசி அப்படி இல்லை ஒதுக்குள்ள ஒளிஞ்சின்னு இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அப்போ துலாம் ராசின்னு சொல்லிட்டாலே பரம்பரை தொழில் அவங்களுக்கு ஒத்து வரும். தனிப்பட்ட முறையில் தொழில் செய்வார்களேயானால் முன்னுக்கு வர முடியாமல் தவிப்பாங்க. ஆனால் கடுமையான உழைப்பாளிகள், எதையும் ஒரு பம்பரமாக சுழன்று செய்யக்கூடிய திறமைசாலிகள். வெட்டின்னு வேணால் கட்டின்னு வந்துடுவாங்க, கட்டின்னு வேணால் முடிச்சுன்னு வந்துடுவாங்க வேலையை. அந்த அளவுக்கு எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடியவர்கள். ஆனால் எல்லா திறமைகளும் இருந்தும் முன்னுக்கு வர முடியாமல் கஷ்டப்படுகின்ற துலாம் ராசி அன்பர்களே, எல்லா தகுதியும் இருக்கும். ஒரு தலைவராக வரத்துக்கு எல்லா தகுதியும் இருக்கும். ஆனால் பத்து பேரை ஒத்துக்க மாட்டான்.
கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு பகையாளியாக அல்லது பங்காளிகளாக அமைந்து விடுவார்கள். இதெல்லாம் துலாம் ராசிக்கு இருக்கக்கூடிய சாபங்கள். யோகம்னு சொல்லு, இது போய் யோகமாக இருக்க முடியுமா? முன்னுக்கு வர முடியாமல் இருக்கிறது, பங்காளிங்களே எதிரிகளாக இருக்கிறது யோகம்னு சொல்ல முடியுமா? அப்போது இதெல்லாம் துலாம் ராசிக்குன்னு இருக்கக்கூடிய சாபங்கள். இதெல்லாம் எப்போ நிவர்த்தி ஆகும்னா சுபருடைய பார்வைகள் பட வேண்டும். இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தியில் இயல்பு நிலையில இருக்கிறார். அதே போல ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ துலாம் ராசியெல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க, சாமி நாங்களாம் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்களே சொல்கிறீங்க எல்லாம் பார்த்தா மாதிரி ரைட் ஓகே மேட்ச் ஆகுது, எங்களுக்கு தான் அந்த குரு பகவான் எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு, மறைந்த குருவால் நிறைந்த பலனை தர முடியுமா? எங்களுக்கு என்ன புண்ணியம் இருக்கு? அவர் நிவர்த்தி ஆனா என்ன, நிவர்த்தி ஆகல்னா என்ன? அப்படி கிடையாதுங்க. எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு பன்னெண்டு என்ற பாவங்களையும் அதோட கூட நாலாம் பாவத்தையும் அந்த குரு பார்க்கிறார். ரெண்டு பன்னெண்டு நாலு என்ற பாவங்களை குரு பார்க்கிறார். அப்போ துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு நிகழக்கூடிய அந்த ஆஸ்பத்திரி செலவுகள் குறையும். சிறு சிறு விபத்துக்கள், தொடர் விபத்துக்கள், விபத்து ஜாதகமாக இருக்கும், அடுத்து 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 அடிபட்டுக்கிட்டே இருக்கும். தொடர் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த தொடர் விபத்துக்கள் குறையும். நிலையான நோய்கள் அல்லது பெரிய பெரிய நோய்கள், பயமுறுத்தக்கூடிய மனபயம், மரண பயம், இதெல்லாம் காட்டக்கூடிய மன பயங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவை குறையும். நோய் நொடிகள் குறைந்து ஆயுள் பாவம் அதிகரிக்கும். சாமி நான் நல்லா இருப்பேனா? எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாகுது, எனக்கு ஐம்பது வயசாகுது, எனக்கு நாற்பத்தாறு வயசாகுது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, காலில் அடிபட்டு இருக்குது, இல்லைனா வந்து லிவர் ப்ராப்ளம் இருக்குது, இல்லைனா குடல் பிரச்சனை இருக்குது, நான் வந்து நல்லா இருப்பேனா, எனக்கு ஆயுள் பாவம் எப்படி இருக்கும்? அந்த மனசில் பயம் வருதில்ல, அதுதான் சாமி எட்டில் குரு. அந்த பயம் உங்களுக்கு ஏன் வந்தது மனசில்? உங்களுக்கு ஏன் மனசில் பயம் வருது? காரணம் எட்டில் குரு. சார் ஆறாம் அதிபதி மூணு ஆறு கூடிய முழு பாவரான குரு பகவான் எட்டில் மறைந்திருப்பது துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம். அப்ப அந்த அதிர்ஷ்டமான குரு வக்ரத்தில் இருந்த காரணத்தினால் கிட்ட வந்து சில விஷயங்கள் முடியாமல் போயிருக்கும். சமையல் பண்ணி சாப்பாடு போட்டு பிசைஞ்சு இப்படி கிட்ட போகிற சமயத்தில் ஒரு ஃபோன் காலை வந்து கை கழுவிட்டு எழுந்து போயிருப்பீங்க. அது போல் நிறைய சப்ஜெக்ட் கை கூடி வந்து முடிகிற சமயத்தில் விலகி போயிடும். அப்போ மனசு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஒரு மனசில் வலி வேதனைகள் இருக்கும் துலாம் ராசிக்கு, சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வாராகி இடத்துல வந்து அதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறோம், பரிகாரங்கள் மூலமாக, வழிபாடுகள் மூலமாக.
இப்போ இது எப்படி நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்கிறோம்னா, நம்மிடத்தில் வரக்கூடிய வாராகி இடத்திலே வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஏராளம். அப்போ வாய்க்கு எட்டியது கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லையா துலாம் ராசி நேயர்களே? கவலை வேண்டாம். இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு நன்மையை செய்யும், அற்புதமான ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தும் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனா துலாம் ராசி அன்பர்களே, குடும்பம் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்களே. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அதோடு மட்டுமல்ல, பசங்க சொல்கிற பேச்சை கேட்கல, வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க, அல்லது அன்டிசிப்ளினாக இருக்கிறாங்க, படிப்பில் குறைவு, கவனக்குறைவாக இருக்கிறாங்க, இது போன்ற பிரச்சனைகள் இருக்குமேயானால் துலாம் ராசி என்பவர்களே அந்த மாதிரியான குடும்ப மன கஷ்டங்கள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் குறையும். வீடு சுகபோகங்கள் அமையும். வீட்டில் மங்கள விசேஷங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை துலாம் ராசி நேயர்கள். வீட்டில் ஒரு அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், அல்லது மங்கள விசேஷங்கள், ஒரு கணபதி ஹோமம், ஒரு பழைய வீடாக இருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு திருஷ்டி விலகத்துக்கு ஒரு பரிகார ஹோமங்கள். அப்போது இந்த மாதிரி மங்கள விசேஷங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி நேயர்களே. இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசிக்கு நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த guru vakra nivarthi அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, இது உங்களுக்கு நடக்குமா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.